டீசல்னா நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? ஹரிஷ் கல்யாண் இங்க வந்து ரெண்டு மாதிரி, ஸோ அவரோட கேரக்டர் வேற மாதிரி இருக்கு. இந்த இதுல எப்படி இருந்தது?
அந்த அதான் கோஸ்டல் சைடு அந்த ஃபிஷர்மேன் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான கேரக்டருக்கு அவர் ஆப்டா பண்ணியிருக்காரு, நல்லாவே பண்ணியிருக்காரு.
இது ஃபுல்லாக நிறைய கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்கா, இல்லை இங்கேயே?
இல்லை லைக் கடல்னா அந்த அவங்களுடைய வாழ்வாதார இடத்தையும் அவங்க தங்குற அந்த வீடு அந்த சைடுமே காமிச்சிருந்தாங்க. கடலுக்குள்ளேயே இருந்துக்கிட்டு பண்ற மாதிரிலாம் கதை கிடையாது ஆக்சுவலா. அதனால அவங்களுடைய அந்த அங்க இருக்கிற மக்களுக்கு வந்து எப்படி இருந்தது, அவங்க என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க. அந்த க்ரூட் ஆயிலால அவங்களுக்கு என்ன பாதிப்பு வருது அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க.
ஆக்ஷன்ஸ் எப்படி ப்ரோ?
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா பண்ணியிருக்காங்க.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் ரெண்டுமே ஒரே அளவுக்கு அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டா எடுத்துட்டு போதா, இல்லை எங்கன்னா லேக் ஆகிற மாதிரி ஃபீல் ஆகுதா?
இல்ல ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து லேகுன்னு சொல்ல முடியாது, இன்ஃபர்மேட்டிவா அண்ட் வந்து கொஞ்சம் பொறுமையா என்னென்ன இருக்குன்றதை காமிக்கிறாங்க. அதுக்கு நம்ம அப்சர்வ் பண்றதுக்கு பொறுமை வேணும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வச்சு நம்ம மொத்த படத்தையும் ஜட்ஜ் பண்றக்கூடாது. செகண்ட் ஹாஃப்ல தான் வந்து பிக்கப்பே ஆகுது கதை. செகண்ட் ஹாஃப் தான் உண்மையிலேயே சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
ஹரிஷ் கல்யாணுக்கு ஒரு நல்ல கம்பேக் முடியாது.
நல்லா இருக்கு ப்ரோ.
நல்லா
கம்பேக்னு சொல்லலாம், நல்லா தான் இருக்கு, நல்லா பண்ணியிருக்கு.
இது எந்த ஆடியன்ஸ் கனெக்ட் ஆகும்? எல்லா ஆடியன்ஸுமே கனெக்ட் ஆகும்.
எல்லா ஆடியன்ஸ்க்கும் கனெக்ட் ஆகும். அதான் சொல்றேன்ல, இப்போ நம்ம வந்து சென்னையில் வந்து நிறைய செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்கும், கோஸ்டலு, ஸ்லம்மு, சிட்டி சைடு. ஏன்னா நம்ம சிட்டி சைடு ஒரு ப்ராப்ளம்னா நம்ம ஆளுங்க மட்டும், ஐ மீன் சிட்டி சைடு இருக்கிற ஆளுங்க மட்டும் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. கோஸ்டல் சைடு ஆளுங்கன்னா கோஸ்டல் சைடு ஆளுங்க மட்டும் இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்னு இல்லாமல் பொதுமக்கள்னா எல்லாருமே மக்கள் தான். அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு வகையில் அது எல்லாருமே பாதிக்கும்ன்றதையும் தாண்டி ஒரு ஹியூமானிட்டியோட அவங்களுக்கு வந்து நம்மளும் சப்போர்ட் பண்ணுங்கிறத காமிச்சிருந்தாங்க. ப்ளஸ் கோஸ்டல்ல ஒரு க்ரூட் ஆயில் பிரச்சனையால அவங்க வாழ்வியல் பாதிக்கப்பட்டுச்சுன்னா அதனால அதை நம்பி இருக்கிற எல்லா விஷயங்களும் எப்படி பாதிக்கப்படுது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் முதற்கொண்டு எல்லாமே எப்படி பாதிக்கப்படுதுன்றது தெளிவாக காமிச்சிருந்தாங்க.
உங்களுக்கு ரேட்டிங் இந்த படத்துக்கு எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்க?
ரேட்டிங்லாம் கொடுக்க விரும்பல, அது கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு, நல்லா பண்ணியிருக்காங்க.
தேட்டர் வந்து பார்க்கறதுக்கு ஒரு நல்ல தேட்டர்
ரேட்டிங்லாம் நல்லா இருக்கு, ரேட்டிங்லாம் கொடுக்க தேட்டர் மெட்டீரியல் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
மெட்டீரியல் படம். ஓகே, மியூசிக் எந்த அளவுக்கு இருக்கு ப்ரோ?
மியூசிக் நல்லா இருக்கு ப்ரோ. ஆல்ரெடி அந்த பாட்டு வந்து ஹிட்டு தான், பச்சை குத்திங்கன்னா. அதனால வந்து தேட்டரில் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருந்துச்சு. மெயினாக அந்த பாட்டு எப்படி இருக்குன்ற எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதுக்காக வந்தோம், நல்லா இருக்கு படம்.
Okay bro, thanks.